ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட இருபத்தி ஓராவது எபிசோட். கதை படித்தவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளே அழுகை, கோபம் என இரண்டும் மாறி மாறி வரவும் பதறிப்போய் உள்ளே ஓடினார்கள் நால்வரும். அண்ணா, என் பொண்ணு வாழ்க்கைக்கு நீ தான் ஒரு முடிவை சொல்லணும் என சாரதா தன் அண்ணனை கண்ணீருடன் கேட்டுக்கொண்டிருக்க, ஒரு பக்கம் வைரவி, என்னங்க நம்ம புள்ள மேல உங்க தங்கச்சி இப்படி ஒரு பழி போடுறா, நீங்க அமைதியா நின்னா என்ன அர்த்தம் என ஒரு பக்கம் சங்கரேஸ்வரனை போட்டு உலுக்க, பாட்டி தன் தலையில் கை வைத்தபடி அமர்ந்து விட்டார். என்னம்மா என்ன நடந்துச்சுன்னு இப்படி ஆளாளுக்கு கத்திட்டு இருக்கீங்க என இனியன் வினவ, கௌதமோ இங்கு என்ன நடந்திருக்கும் என ஓரளவு கணித்திருந்தான். கீர்த்தி மற்றும் சங்கவி ஒருவரை ஒருவர் பார்த்து குழப்பத்தில் நிற்க, வைரவி பதட்டமான குரலில், சங்கவி, கீர்த்தி, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கம்மா. எதுக்கண்ணி, அவங்களும் உங்க புள்ளையோட தரம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? எப்படியும் தெரியத்தானே போகுது. நீலி கண்ணீர் வடித்தார் சாரதா. இப்போது சாரதாவின் பேச்சு கொஞ்சம் சந்தேகத்தை வரவழைக்க கீர்த்தி மற்றும் சங்கவியின் முகம் இறுக்கம் கொண்டது. அதைவிட என்ன நடந்தது என தெரியாமல் குழப்பத்தில் இருவரும் முழிக்க, மீண்டும் வைரவியோ மீண்டும் மீண்டும் இவர்களை உள்ளே அனுப்புவதில்தான் குறியாயிருந்தனர். சங்கரேஸ்வரனுக்கு இதில் என்ன முடிவெடுப்பது என ஆராய்ச்சி செய்யக்கூட முடியாது குழப்பத்தில் நின்றிருக்க, சாரதாவோ இவர்களின் அமைதியை கலைக்கும் பொருட்டு, கௌதம், என் பொண்ணை ஏமாத்திடாதப்பா என அவனிடம் தன் நாடகத்தை அரங்கேற்ற தொடங்கியிருந்தார். கீர்த்திக்கோ இப்போது தூக்கி வாரி போட, வைரவி, என்ன சாரதா, விட்டா நீ பாட்டுக்கு ஏன் புள்ளதான் காரணம்னு முடிவே பண்ணிட்ட போல. கௌதமோ எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இவர்களை பேச விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றான். போதும், நிறுத்துறீங்களா? முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி தொலைங்க என இனியன் பொறுக்க முடியாது கத்த, சாரதாவோ, என் பொண்ணு கௌதம் கூட வெளியே போயிருந்தப்போ சாதனா கூட தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருக்கான் கௌதம். அவள் மாமா உங்களுக்கு ஒருத்தி உங்களுக்குன்னு ஒருத்தி இருக்கா, எதுக்கு இப்படி செய்யறீங்கன்னு கேட்டதுக்கு அவளை எனக்கு பிடிக்காம தான் கட்டிக்கிட்டேன், அதை அப்பவே சொல்லிட்டேன்ல, அவளை பார்த்தாலே மூடே வர மாட்டேங்குது, நீ உம்னு சொல்லு, உன் கழுத்துல இப்பவே தாலி கட்டுறேன்னு சொல்ல அவள் மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்க அவளுக்கு அடிச்சு தப்பா நடந்திருக்கான். என் பொண்ணு வாழ்க்கை இப்ப நடுத்தெருவில் நிக்குது என கீர்த்தியிடம் எதை சொன்னால் அவள் அவனை விட்டு செல்வாளோ அதையே கூறியிருந்தாள். கீர்த்தியின் பார்வை இப்போது சாதனா பக்கம் சாய அவள் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் கன்னம் சிவந்து அடித்ததற்கான தடயம் இன்னும் அப்படியே இருந்தது. அவன் அடி அந்தளவில் இருக்க எப்படி மறையும்? கீர்த்தியின் பார்வை இப்போது கௌதம் பக்கம் திரும்ப அவனோ தன் மார்பின் மீது கைகட்டி இவர்களையே முறைத்து கொண்டு நின்றிருந்தான். இவர்கள் கூறியதை மறுக்கவும் இல்லை, அதேபோல் சம்மதிக்கவும் இல்லை. அவன் அமைதியை பார்த்தவளுக்கு கண்கள் இரண்டும் நிரம்பி அவள் கன்னம் நனைக்க வைரவி அவள் அருகில் சென்று, அம்மாடி இவங்க சொல்றத நம்பாதம்மா, என் புள்ள அப்படிப்பட்டவன் இல்லை என அழுது கொண்டிருக்க அவளோ தன் கையில் இருந்த பெர்ஸை தவற விட்டிருந்தாள். கீழே என்ன நடந்தது என யூகிக்கும் முன் கீழே விழுந்து விட்டாள். கீர்த்தி என சங்கவி பதறி அவளை தன் மடியில் தூக்கி வைக்க கௌதம் பதறி அவள் அருகில் சென்று, கீர்த்தி கீர்த்தி இனியன் தண்ணி எடுத்துட்டு வா எனவும் இனியன் ஓடிச் சென்று எடுத்து வந்திருந்தான். அவளை அள்ளி அவன் மார்பில் போட்டவன் தண்ணீரை தெளிக்க அவளும் அதிர்ச்சியால் வந்த மயக்கம் எனும்படியால் கண் விழித்து கொண்டாள். இவ்வளவு நேரம் அவன் முகத்தில் இல்லாத உணர்ச்சிகள் அனைத்தும் இப்போது ஒன்று சேர்ந்து அவன் முகத்தில் தெரிய அவனை தள்ளிவிட்டவள் அழுது கொண்டே தன் அறையினுள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டாள். இவர்களை முறைத்து விட்டு அவள் பின்னே ஓடிய கௌதம் கீர்த்தி கீர்த்தி என பலமுறை தட்டியும் அவள் திறந்த பாடில்லை. பின்னாலே வந்த சங்கவி மற்றும் இனியனும் அவளை அழைத்து அழைத்து ஓய்ந்து போய்விட்டனர். உள்ளே சென்றவளுக்கு செத்தால் என்ன, இப்படியொரு வாழ்க்கை நமக்கு தேவையா? அவன் உண்மையைத்தானே சொல்லியிருக்கிறான். தாலி கட்டிய அடுத்த நிமிஷம் என்ன பிடிக்கலன்னு சொன்னவன் தானே, நம்ம தான் தப்பு செய்துட்டோம், அப்பவே இங்கிருந்து போயிருந்தா இன்னொரு பொண்ணு வாழ்க்கை கேள்வியா நின்றிருக்குமா என ஆயிரம் சிந்தனை. சாகக்கூட தைரியம் இல்லாதவளாய் நின்றிருந்தாள்.
கீர்த்தி ப்ளீஸ் டி, முதல்ல என்னாச்சுன்னு சரியா தெரியாம நீ பாட்டுக்கு ஏதாச்சிலும் முடிவு பண்ணிடாத, கதவை திற கீர்த்தி என சங்கவி கூற இனியனும் கீர்த்தி கௌதம் பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் இப்படி செய்யற ஆளே இல்லை, முதல்ல கதவை திற, எதுனாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம், நீ பாட்டுக்கு போய் உள்ள உட்கார்ந்திருந்தா என்ன செய்யறது? கௌதமோ இப்ப கதவை திறக்க போறியா இல்லையா என கௌதம் கோபம் கொண்டு கத்த அவன் குரல் கேட்கவும் அவளுக்கோ ஆத்திரம் கண்ணை மறைத்திருந்தது. அவனுக்கு தண்டனை கொடுக்கும் அளவிற்கு அவளுக்கு தைரியமும் இல்லை, சாவதற்கும் துணிச்சல் இல்லை. ஆனால் கோபமும் அழுகையும் ஒரு சேர வர அவள் கண்களில் சந்தித்தது அருகில் நைட் லைட் இருக்கும் மேசை மீது பழத்தட்டில் இருந்த சிறிய கத்திதான். அதை எடுத்து தன் ஆத்திரம் தீரும் வரை தன் கையையே கிழித்து கொண்டாள். நேரமாக ஆக கௌதமிற்கு பயம் வர ஆரம்பித்தது. இதுவரையும் அவன் யாருக்காகவும் இந்தளவில் பயந்ததில்லை. கீழே அவர்கள் இந்தளவு பெரிய பழி போட்டதற்கு கூட அவன் அசரவே இல்லை. இப்போது அவன் இதயமோ பலமாக துடிக்க, கீர்த்தி கதவை திற என கெஞ்சிக் கொண்டிருந்தவன் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து தன் இரும்பு புயத்தால் கதவை பலம் கொண்டு இடிக்கவும் தாழ்பால் தெறித்து கதவு திறப்பட்டது. ஒரு கையில் கத்தியுடன் மறு கையில் குருதி வழிய கட்டிலில் அமர்ந்திருந்தவளை பார்த்தவனுக்கு இதயமே நின்றுவிட்டது. அவளை இழுத்து தன் முன் நிறுத்தியவன் பலார் பலார் என இரு கன்னங்களிலும் அறை, பின் ஒரு கையை பேண்ட் பொக்கெட்டுக்குள்ளும் மறு கையால் தன் தலையையும் அழுத்தி பிடித்து கோதியபடி பற்களை கடிக்க அதற்குள் அங்கு வந்திருந்த இனியன் கௌதமை ஓரமாய் பிடித்து இழுத்து சென்றுவிட சங்கவியோ தன் வாயில் கை வைத்து பயந்து போய் நின்று விட்டாள். உனக்கு என்ன பைத்தியமா கீர்த்தி, நீ இப்படி நடந்துப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல என இனியன் திட்டிக் கொண்டே அவளை கட்டிலில் அமர்த்தி அவள் கையில் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தை போட சங்கவியோ அப்போதுதான் தன் சுயநினைவுக்கே வந்தாள். ஏண்டி இப்படி செய்த, ஊசி குத்துனாலே ஒரு நாள் முழுக்க கையை அசைக்காம திரியிறவ, உனக்கு எப்படிடி என சங்கவி அழுதே விட்டாள். கீழே சாதனா சாரதா இருவரின் பேச்சில் மேலே நடப்பவை ஏதும் தெரியாமல் போக கௌதமோ கீர்த்தியை தீர்ப்பார்வை பார்த்திருந்தான். பாட்டிக்கு ஏதோ பிழை எனப்படவும் இங்கு வந்தார். பாட்டியை கண்டதும் அவரை அணைத்தவள் அழுது கொண்டே இருக்க, இங்க பாரும்மா, என்ன நடந்ததுன்னு தெரியாம நம்ம எந்த முடிவையும் எடுக்க முடியாது. நீ என்ன நடந்தாலும் இப்படியான பைத்தியக்கார முடிவெடுக்க மாட்டேன்னு முதல்ல சத்தியம் பண்ணு என அவள் கையை எடுத்து தன் தலையின் மேல் வைக்க அவளும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டாள்.
பெண் பிள்ளைங்க இப்படியா இருக்கிறது? நீ தைரியமான பொண்ணுன்னு நினைச்சேன், நீ என்னடான்னா இப்படி செய்து வச்சிருக்கியேம்மா. யார் என்ன சொன்னாலும் தீர விசாரிக்காம நீ முடிவெடுப்பியா என பாட்டி கூற, ஏன் பாட்டி நீங்களே சொல்லுங்க, இவர் என் கழுத்துல தாலி கட்டினதும் என்ன சொன்னாரு? அதெல்லாம் எதுக்குமா இப்போ, நீ உன் புருஷனை நம்புறியா இல்லையா என பாட்டி கேட்க, நம்புற மாதிரி இவர் நடந்துக்கலையே பாட்டி, நான் இப்படி நடந்துக்கிட்டது தப்புத்தான், ஆனா என எதையோ சொல்ல வந்தவள் அழுகையும் வர விம்மத் தொடங்கிவிட்டாள். ஆனா என்னம்மா, எதுனாலும் சொல்லு என பாட்டி வினவ, கௌதமோ அவளை அடிபட்ட பார்வை பார்த்தான். அவள் சொல்வது உண்மைதானே, நான் ஆரம்பத்தில் செய்த தவறு இப்போது என்னையே வந்து தாக்குது என உள்ளுக்குள் கலங்கினாலும் அவனுக்குத்தான் தெரியுமே அங்கு என்ன நடந்தது என. அவன் மீது பிழையில்லை என்பதை நிரூபிக்க அவனால் முடியும். ஆனால் தன்னவள் இந்தளவில் உடைந்து விடுவாள் என கனவில் கூட அவன் நினைக்கவில்லை. சொல்லுமா, நீ பயப்படாம சொல்ல வந்ததை சொல்லு என பாட்டி கூற, பாட்டி எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் இங்கிருந்து எங்க வீட்டுக்கு போகணும், என்னைய தடுக்காம அனுப்பி வைப்பீங்களா என கண்களில் நீர் தடையின்றி வழிய தன் கோரிக்கையை வைத்தாள் பெண்ணவள். கீர்த்தி, நீ அவசரப்படுற சங்கவி கூற, நான் இப்பத்தான் சரியா முடிவெடுத்திருக்கேன் சங்கவி, நான் இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தி இருக்கத என்னால பார்த்துக்கிட்டு எப்படிடி இங்கே இருக்க முடியும் என பாட்டியன் கைப்பிடித்து அழுதபடியே கீர்த்தி கூற, அதற்கு மேல் அங்கிருந்த யாரும் எதையும் பேசவில்லை. ஆனால் கௌதம் மட்டும் உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். சரிம்மா, இப்ப வேணாம், நாளைக்கு காலையில நானே உன்னை அழைச்சிட்டு போய் உன் வீட்டுல விட்டுடுறேன், நீ இப்ப தூங்குமா என கூற சோபாவில் அமர்ந்து கீர்த்தியையே பார்த்தவன், எல்லாரும் கொஞ்சம் வெளியே போறீங்களா என கூற இனியன் அவனிடம் சென்று, அங்க என்ன நடந்துச்சுன்னு நீ தான் சொல்லணும் கௌதம்னா, நீ அமைதியா இருக்க இருக்க அத்தை சொல்றதெல்லாம் உண்மைன்னு ஆகிரும். சங்கவியோ மனதிற்குள் ஒருவேளை அண்ணன் போலவே தம்பியும் இருந்துருவானோ என்ற சிந்தனை ஒரு பக்கம், அதைவிட அவர்கள் சொன்னது உண்மையெனில் தன் தோழியின் நிலை என கவலையில் நிற்க, அவன் கழுத்தை பிடிச்சு தள்ளுனா தான் வருவியா, வா போக என கூறிவிட்டு அங்கிருந்து இனியன் சங்கவி பாட்டி எல்லோரும் சென்றுவிட கௌதம் கதவை அடைத்து விட்டு அவள் அருகில் வர, அவளோ எழுந்து வெளியே செல்வதற்காக செல்ல நகர கத கதவை திறக்க முடியாதபடி கதவின் முன் தன் மார்பின் குறுக்கே கைகட்டி நின்றவன், ஏன் உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா, எதுக்கு இப்படி செய்த என கௌதம் வினவ, நம்புற மாதிரி நடந்துக்கலையே சார்.
என கீர்த்தி கோபமாய் பதிலளித்தாள். இப்ப வெளியே போய் என்ன செய்ய போற? உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. சரி, நீ போக வேணாம், நானே போயிடுறேன். நான் வர்ற வரைக்கும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, புரிஞ்சுதா என கட்டளையாய் கூறியவன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாய் வெளியே சென்றான். அவள் கவலையே இவன் இந்தளவு நிதானமாய் இருக்கிறானே, நான் தான் இவனை பைத்தியக்காரத்தனமாய் நம்பி ஏமாந்து விட்டேன் என்பதிலேயே இருந்தது. கட்டிலில் சரிந்து அழ ஆரம்பித்தவள் அழுதழுது முகம் முழுவதும் வீங்கிவிட்டது. இங்கே சங்கவியுடன் அறைக்குள் நுழைந்தவன் ஒரு டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தான். சங்கவி அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து பலமான சிந்தனையில் இருந்தாள். அவன் குளித்து முடித்து வெளியேவும் வந்து விட்டான். ஆனால் சங்கவி தன் தாடைக்கு கை கொடுத்து ஏதோ பலமான சிந்தனையில் இருக்க அவள் அருகில் வந்து காது மடலில் தன் உஷ்ணக்காற்றை ஊத பயந்தெழுந்தவள், உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? ஏன் கூட இப்படி நடந்துக்காதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன். கீர்த்தி போகும்போது நானும் சேர்ந்து போயிடுவேன், இனி இப்படி செஞ்சீங்கன்னா என தன் பிஞ்சு விரலை நீட்டி அவனை எச்சரிக்கை விடுக்க அவனுக்குத்தான் அவள் உதட்டில் கண்கள் இரண்டும் ஊர்வலம் வந்ததே தவிர அவள் பேசுவது எதுவும் அவன் செவிகளில் விழுவதாயில்லை. கடைசியாக கூறிய வார்த்தைகள் மட்டும் அவன் காதில் விழ அவள் இடையோடு கரம் கோர்த்து தன்னருகில் இழுத்தவன், எப்போ அந்த நல்ல விஷயம் நடக்கும் என அவள் உதட்டில் தன் விரலால் கோலம் போட்டபடி வினவ அவளுக்கோ கோபம்தான் வந்தது. அவனிடம் இருந்து விடுபட முயற்சித்தவள் கடைசியில் இருவரும் முட்டி மோதி சோபாவில் விழுந்துவிட்டனர். அவன் அடியில் கிடந்து கசங்கியவள் அவன் தலையில் இருந்த நீர்த்துளி அவள் முகத்தில் முத்துமழை பொழிய அவளுக்குத்தான் மூச்சு முட்டியது. அவள் மேல் படர்ந்தவன் அவள் கழுத்து வளைவிற்குள் தன் முகத்தை பதித்து அவளை ஒரு மெத்தை போல் நினைத்து வசதியாய் படுத்துக்கொள்ள அவன் கன்னத்தில் இரண்டு நாள் சவரம் செய்யாத தாடி அவள் கழுத்தில் குத்த பெண்ணவள்தான் கூச்சத்தில் நெளிய ஆரம்பித்தாள். டே எந்திரிடா தடியா, நான் சாக போறேன் போல என அவள் கத்துவது எங்கே அவன் காதில் விழவே இல்லையே. பேசாம படுடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேசாமலே போக போறேன், எந்திரிடா. இப்ப ஏதோ சொன்னியே, அதை மறுபடியும் சொல்லு. சாக போறேன்னு சொன்னேன்.
அதுக்கு முதல்ல ஏதோ சொன்னியே, என்னை விட்டு போயிருவேன்னு. ஆமா சொன்னேன். நீங்க இப்படி நடந்துக்கிட்டா நான் போகத்தானே செய்வேன். எப்படி? முதல்ல என் மேலே இருந்து எந்திரிங்க இனியன், ப்ளீஸ். என்னை விட்டு போகணும்னு சொன்ன இந்த இதழுக்கு நான் ஏதாவது தரணுமே என தன் தலையை நிமிர்த்தி பார்த்தவன் அவள் தன் கைகளை கொண்டு வாயை மூடச் செல்ல படக்கென்று அவள் இரு கரங்களையும் ஒன்று சேர்த்து தலைக்கு மேல் பிடித்தவன் தன் இதழ் கொண்டு அவள் இதழை மென்மையாய் கொய்ய ஆரம்பித்தான். அவள் இதழ் கோப்பையில் இருந்த தேன் மொத்தமும் பருக ஆரம்பித்தான். கீழே வந்தவனிடம் சென்ற சங்கரேஸ்வரன், என்னப்பா நடந்தது? உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரு பொண்ணு வாழ்க்கை சம்பந்தப்பட்டிருக்கு. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காம நீ எடுக்கிற முடிவு எல்லோருக்கும் ஒரு தீர்வா இருக்கணும் என சங்கரேஸ்வரன் கூற, சரிப்பா நீங்க எதையும் போட்டு யோசிக்காம இருங்க, நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் என கூறியவன் காரில் ஏறி விமான நிலையம் சென்றான். ஏற்கனவே சென்னை செல்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருந்தான். அதற்கு இன்று காலையில் நடந்த சம்பவம்தான் காரணம்.